நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எட்டாயிரம் கோடி வரைக்கும் அவர் கூட சேர்த்து கிரிமினல் கான்ஸ்பிரசி இன்னும் ஒரு நான்கு ஐந்து முக்கியமான தலைகள் எல்லாமே பாஜக இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எட்டாயிரம் கோடி மிரட்டி மிரட்டி அவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி இருக்கிறாங்கிற சார்ஜ். இடி என்கிற அமைப்பின் மீதே ஒரு வழக்கு, கிரிமினல் கான்ஸ்பிரசி சதி செயல்ல அமலாக்கத்துறை என்கிற ஒரு அமைப்பின் மீதே வழக்கு போடப்பட்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் இடியை பயன்படுத்தி ரைடு போறது, ரைடு நடத்துங்க, நடத்திட்டு சீசர் அங்க இருந்து பொருட்கள் ஆவணங்கள் அள்ளிக்கிட்டு வாங்க, பணம் இருந்தா எடுத்துக்கிட்டு இல்ல பணம் இருக்கக்கூடிய இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கைது செய்வது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் செஞ்சு அந்த கார்பரேட்டினுடைய சிஇஓ, எம்டி, மற்ற டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாம் கொண்டு போய் அவங்கள மிரட்டி அவங்க கிட்ட இருந்து பணத்தை பிஜேபிக்கு எலக்டோரல் பாண்டா கட்டுங்க. உச்ச நீதிமன்றமே இவங்க வந்து ஏமாத்திருக்காங்க, பலரையும் மிரட்டி பணம் வாங்குறதுக்கு இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் எல்லாம் யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு தீர்ப்புல சொல்லிட்டாங்க. செக்ஷன் செவன்டீன் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு, அதன் அடிப்படையில் தான் இப்போ அடுத்து ப்ரொசீஜர் போகும். நிர்மலா சீதாராமன் இது உங்க வழக்கு நீங்க பாத்துங்கன்னு பிஜேபி விடாது. ஏன்னா ஜேபி நட்டால தொடங்கி மாநில தலைவர்ல இருந்து எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க.
வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேல வந்து எட்டாயிரம் கோடி வரைக்குமான பணங்களை வந்து மிரட்டி பறிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே வந்து அவங்க மேல வழக்கு பதியணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் நடந்தது?
ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, நிதியமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் என்னென்ன செக்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மூன்று பிரிவுகளில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எட்டாயிரம் கோடி வரைக்கும் அவர் கூட சேர்த்து கிரிமினல் கான்ஸ்பிரசி இன்னும் ஒரு நான்கு ஐந்து முக்கியமான தலைகள் எல்லாமே பாஜக இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கர்நாடகாவில். இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இது என்ன நியூஸாக முதல்ல கசிஞ்சது அப்படின்னா, ஒரு கோ ஒருத்தர் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்காரு, நிர்மலா சீதாராமன் மேலே வழக்கு பதிவு செய்ய சொல்லி கேஸ் போட்டு நீதிபதி அதுக்கு ஒத்துக்கிட்டாரு, உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிறதான் அடிப்படையில் கேஸாக வந்துச்சு. இது இன்னைக்கு நேரத்தில் மார்ச் மாசத்துல இருந்து ஒருத்தர் போராடி, மார்ச்னா மூன்றாவது மாதம், இது கிட்டத்தட்ட நமக்கு இப்போ அக்டோபரை நெருங்கிட்டோம்னா ரெண்டு நாள்ல ஏழு மாசம் போராடி நிர்மலா சீதாராமன் மீது ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் யார், அவருடைய பேக்ரவுண்ட் அப்படிங்கிற இடத்துக்குள்ள போனோம்னா, ஆதர்ஷ் ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். இவர் வந்து ஒரு அமைப்பினுடைய தலைமை பொறுப்புல செகண்ட் பொசிஷன்ல இருக்காரு. அந்த அமைப்பினுடைய பெயர் ஜன அதிகார சங்க ஹர்ஷ பரிஷத், ஜேஎஸ்பி அப்படின்னு ஒரு அமைப்பு. அதனுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் அந்த ஆதர்ஷ் ஆர் ஐயர். இவர் என்ன சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலக்டோரல் பாண்ட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருந்தது ஞாபகம் இருக்கும். அதாவது யார் வேணாலும் கட்சிக்கு நிதி கொடுக்கலாம், அவங்க யாருன்னு நாங்கள் வெளியில சொல்ல மாட்டோம், மக்களுக்கும் சொல்ல மாட்டோம், பணத்தை மட்டும் வாங்கிப்போம். ஆனால் எந்தெந்த கட்சிக்கு யார் கொடுக்குறான்னு கவர்மெண்டால பார்க்க முடியும். அப்போ எதிர்கட்சிக்கு எவனா கொடுத்தா அவனை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட எலக்டோரல் பாண்டில் பிஜேபி ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் கோடி வரைக்கும் அவங்க அதில் சர்க்குலேட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கிறத பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த ஸ்கீமை உச்சநீதிமன்றம் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இது செல்லாது அப்படின்னுட்டு மொத்தமாக கேன்சல் பண்ணி தூக்கி ஓரம் போட்டாங்க. அப்படி ஓரம் போட்ட பிறகு பிப்ரவரி மாதத்தில் அந்த தீர்ப்பு வருது. மார்ச் மாதம் இவர் போயிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே கர்நாடகாவில் திலக் நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு மார்ச் முப்பதில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாரு. அதாவது உச்சநீதிமன்றமே இவங்க வந்து ஏமாத்திருக்காங்க, பலரையும் மிரட்டி பணம் வாங்குறதுக்கு இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எல்லாம் யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு தீர்ப்புல சொல்லிட்டாங்க. அதனால நீங்க நிர்மலா சீதாராமன் உட்பட பலர் மீது அந்த நேம் லிஸ்ட் நம்ம பார்த்துடலாம். முதல்ல நிர்மலா சீதாராமன் நம்ம ஃபர்ஸ்ட் அதை சொல்லுவோம். நிர்மலா சீதாராமன் உட்பட எல்லாரும் மேலேயும் வழக்கு பதிவு செய்யணும்னு போறாரு. திலக் நகர் போலீஸ் ஸ்டேஷன் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுட்டு அவங்க இதெல்லாம் நாங்கள் ஃபைல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன பிறகு அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து பெங்களூரு சவுத் ஈஸ்டில் அங்கே இருக்கக்கூடிய D C P, deputy commissioner of police, அவங்க அலுவலகத்தை போய் அப்ரோச் பண்றாரு ஏப்ரல் மாசத்துல. ஏப்ரல் மாசத்துல அங்கே போய் கொடுத்ததும் அவங்க கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சிடுறாங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எதுவும் போட்டோம்னா சொல்கிறோம் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அங்கேருந்து அது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்துடுது. இந்த எலெக்ஷனை ரூல் சேஞ்சு எல்லாம் முடிஞ்சு எந்த விதமான டெவலப்மெண்ட்ஸும் இல்லை. எந்த விதமான டெவலப்மெண்ட்ஸும் இல்லாததுனால கோர்ட்டுக்கு போய் அவர் டைரக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் அங்கே போயிட்டு கிரிமினல் கேசஸ் டீல் பண்ணக்கூடிய இடத்துல இவர் என்ன பண்றாரு, ஒரு பெட்டிஷனாக போடுறாரு. நான் வந்து ஒரு தனிநபர் இந்த மாதிரி ஒரு வழக்கை கொடுத்தேன், போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்கல. அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த ஜோனுக்கான டிசிபி ஆஃபீஸ்க்கு போனேன், டெபுட்டி கமிஷனரும் எடுக்கல, நீங்கள் வந்து அவங்கள கேஸை ஃபைல் பண்ண உத்தரவு போடணும் அப்படின்னு அவர் வழக்கை பதிவு பண்றாரு. அப்படி பதிவு செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ஆக்சுவலாக நீதிமன்றம் இப்படி ஒரு கேஸ் போட்டதும் யாருக்கும் தெரியாது. என்ன சொல்ல போனால் கர்நாடகாவில் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கு, அவங்களுக்கே இப்படி ஒருத்தர் கேஸ் போட்டாருன்னு தெரியாது. தனிநபராக தான் அவர் போய் போடுறாரு. அந்த கேஸை வந்து நீதிபதி விசாரிச்சுட்டு உத்தரவு கொடுத்துட்றாரு. என்னன்னு, நிர்மலா சீதாராமன் உட்பட யார் யார் பேர்லலாம் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரோ அவங்க பேர்ல எஃப்ஐஆரை பதிவு பண்ணுங்கன்னு நீதிபதி உடனடியாக உத்தரவு போட்டுறாரு. அன்றைக்கு இரவு வெப்சைட்ல இந்த தீர்ப்பை ஏத்துறாங்க. அது ஆர்டர் இருக்கு இல்லையா, உடனடியாக உங்களுக்கு டைரக்ஷன் பண்ணி நீங்க கேஸ் போடுங்கன்னு அந்த ஆர்டரை ஏற்றின பிறகு தான் வெளியில தெரியுது. நம்ம அந்த அந்த வெப்சைட்டினுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்ப்போம். டெய்லி ஸ்டேட்டஸ் ஒவ்வொரு வழக்கும் நடந்த பிறகு அன்னைக்கு நடந்த விஷயத்த சைட்டில் ஏற்றுவாங்க. இந்தியா முழுக்க நீங்கள் லோயர் கோர்ட்ஸ்ல இருந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த ப்ராசஸ் உண்டு. அதில் additional chief judicial magistrate Bengaluru city, அங்கே தான் கோர்ட்டு, அதுக்கு கேஸ் நம்பர்லாம் இருக்குது. Adarsh R Iyer versus Nirmala Sitharaman, இதான் வழக்கு. இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வெள்ளிக்கிழமை இந்த கேஸ் வந்திருக்கு. அன்றைக்கு இரவு இது ஏறின பிறகு தான் லைட்டாக சமூக வலைதளங்கள்ல கசியுது. இந்த மாதிரி கேஸ் போட சொல்லி கோர்ட்டு சொல்லிருச்சாமே அப்படின்னும் போது நியூஸ் மீடியாஸ்லாம் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு பிறகு தான் ஏறுது, அது மிட் நைட் தான் ஏறுது. ஸோ அப்போ எல்லாராலையும் வெரிஃபை பண்ண முடியல. ஆனால் அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் தான் மெயின் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் விசாரித்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு நியூஸை பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. இப்போ யார் யார் மேலெல்லாம் வழக்கு, அதாவது எட்டாயிரம் கோடி மிரட்டி மிரட்டி அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி இருக்கிறாங்கங்கிற சார்ஜ்.
இப்போ இந்த வழக்கு என்பதுல என்னென்ன செக்ஷன்ஸ்ல போட்டிருக்கிறாங்க?
ரொம்ப அது ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ இது அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் காலகட்டத்தில் இருந்தது சிஆர்பிசி இருந்தது, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் இருந்தது. இப்போ பாரதிய நியாய சம்ஹிதா இருக்குது. பட் அவங்க இப்போ இருக்கிற இடத்துல தான் மேக்ஸிமம் ஃபைல் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் முந்நூற்றி எண்பத்தி நாலு அந்த செக்ஷனில் போட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா தண்டனை எதற்குன்னா ஒருவரை மிரட்டி அவரிடமிருந்து ஏதோ ஒன்றை பணயமாக பறிப்பது அப்படிங்கிற அந்த விஷயம். அதே போல் one twenty B criminal conspiracy. இந்த ஒன் டுவெண்ட்டி பி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது வந்து பழைய சிஆர்பிசியில் தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. கிரிமினல் கான்ஸ்பிரசி அதாவது சதி செயல் செய்வதற்கு கிரிமினல் நடவடிக்கைக்காக கூடி திட்டமிடுதல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். அதனோட சேர்த்து செக்ஷன் தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்க்குறாங்க. ஒரு உள் ஒரு விதமான உள்நோக்கத்தோட பொது அமைதிக்கு எதிரான நீங்கள் வேலைகள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த ஆக்டில் வரக்கூடிய ஒரு செக்ஷனையும் அந்த ஊரில் அவங்க சில மாநிலத்துக்குன்னு சில சட்டங்கள் இருக்கும் இல்லையா, அப்படி ஒரு செக்ஷனையும் அது கூட இன்க்ளூட் பண்ணி ஐபிசி இந்தியன் பீனல் கோடில் இருந்து தான் அவங்க எடுத்து இதை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் யார் யாரெல்லாம் கூட சேர்ந்து இவரோட கோ அக்யூஸ்டு, அதாவது இப்போ கிட்டத்தட்ட இது எப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம பழைய எம்ஜிஆர் படம் மாதிரி இவங்க ஒரு கொள்ளை கூட்ட தலைவராக அங்கே நம்பியார் இருப்பார். ஏய் துலுக்கானோ, எஸ் பாஸ், நீ போய் அந்த ராமு கடையை சொல்லுங்க பாஸ், அங்கே அதை பீஸ் பீஸ் ஆக்கணும், ஓகே பாஸ் அப்படின்னு அவர் போவாருன்ற மாதிரி அவர் மூஞ்சில் ரெட் லைட் காட்டுவாங்கல்ல, இந்த ரேஞ்சுக்கு இந்த அம்மையார் கூப்பிட்டு உடனே இடி யார் இடி அஃபிஷியல்ஸுங்க வாங்க போய் உடனடியே நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த கம்பெனியில் ரைடு விடுங்க. ரைடு விட்டு அவங்க கிட்ட மிரட்டி நீங்கள் ஒன்று அவன் பிஜேபிக்கு எலக்ட்ரல் பாண்டு கொடுக்கணும், இல்லைன்னா அவன் மேலே கேஸ் போடணும்னு சொல்லுங்க. இப்படி சொன்ன மாதிரி ஒரு இடத்துல வச்சு இந்த கேஸை சம்மந்தப்பட்டவர் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இவரோட கோ கான்ஸ்பிரசின்னா பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்த ஜே பி நட்டா அவரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல எடியூரப்பாவினுடைய மகன் இன்னைக்கு அங்கே மூத்த தலைவராக இருக்கக்கூடிய I think கட்சி தலைவராகவும் அவர் தான் இருக்காரு, அவரின் மீதும் அதாவது விஜயேந்திராவின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது போக மற்றும் ஒரு மூத்த தலைவர் நளின்குமார் கட்டீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர், அவர் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை எம்பியாக இருந்திருக்கிறார், தக்ஷின் கன்னா கன்னடா பகுதியினுடைய எம்பி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அது போக இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்த அந்த பீரியடு அவர் மாநில தலைவராகவும் இருந்திருக்கிறார். ஸோ அவரும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதாவது ஒரு எஃப்ஐஆர்ல ஒரு அமைப்பின் மீது, நீங்கள் அதில் தலைவராக இருக்கிறவர் மீது, தனிநபரின் மீது, இடியில் இருக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அல்லது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக நீங்கள் ஐஓ உள்ள அனுப்புறீங்க, ஒரு டைரக்டர்னா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இடி என்கிற அமைப்பின் மீதே ஒரு வழக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் லீகலாக போச்சுன்னா அப்படி போட முடியுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அமலாக்கத்துறைன்னா இருக்கிற அத்தனை அதிகாரிகள் மீதுமா, இல்லை கர்நாடகாவில் வேலை செஞ்சவங்களா, இல்லை கர்நாடகாவில் அங்கே ஆஃபீஸ் இருக்குன்னா அதுக்கு ஹெட்டாக இருந்தவங்களா, இதெல்லாம் நமக்கு ப்ராப்பராக அவங்க சொல்லாமலே அமலாக்கத்துறையையும் ஒரு இதாக சேர்த்துருக்குறாங்க அக்யூஸ்டாக அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுதான் ஆக்சுவலாக நம்ம கவனித்து உன்னிப்பாக நோக்க வேண்டியது. ஏன்னா இவங்க எந்த லெவலுக்கு போனாங்கன்னா, நாங்கள் வந்து டெல்லி லிக்கர் எக்ஸைஸ் பாலிசி ஸ்கேமில் ஆம் ஆத்மி என்கிற கட்சியவே நாங்கள் அக்யூஸ்டாக சேர்ப்போம்னாங்க. இங்கே ஒரு எஃப்ஐஆரில் கிரிமினல் கான்ஸ்பிரசி, சதி செயல்ல அமலாக்கத்துறை என்கிற ஒரு அமைப்பின் மீதே வழக்கு போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஹிந்துவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இவங்க எல்லாரும் மேலே தான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பிரைவேட் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த எட்டாயிரம் கோடியை என்னென்னலாம் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்கன்னா, மொதல் விஷயம், நிர்மலா சீதாராமன் இடியை பயன்படுத்தி ஃபர்ஸ்ட் கண்டக்ட் ரைட்ஸ், ரைடு போகிறது, ரைடு நடத்துங்க, நடத்திட்டு சீசர் அங்கேருந்து பொருட்கள் ஆவணங்கள் அள்ளிக்கிட்டு வாங்க. மூணாவது arrest of various corporates, corporate நிறுவனங்களுக்கு ரைடு விட்டு அங்கிருந்து விஷயங்களை பறிமுதல் பண்ணிக்கிட்டு பணம் இருந்தால் எடுத்துக்கிட்டு இல்லை பணம் இருக்கக்கூடிய இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கைது செய்வது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் செஞ்சு அந்த கா கார்பரேட்டினுடைய சிஇஓ, எம்டி, மற்ற டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாம் கொண்டு போய் இப்படி பண்ணி அவங்கள மிரட்டி அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிஜேபிக்கு எலக்டோரல் பாண்டா கட்டுங்க என்று நிர்மலா சீதாராமன் இடி அதிகாரிகளை வச்சு ஏவி விட்டு பிடித்ததாக அவர் குற்றம் சாட்டி போட்ட வழக்கை தான் அந்த ஐயர், ஆதர்ஷ் ஆர் ஐயருங்கிறார் இல்லையா, அவர் சொன்ன விஷயத்தை தான் பார்க்குறாரு. இவர்களுக்கு பயந்து, இவங்க ரைடு நடத்துவாங்க என்பதற்காக பயந்து பல கார்பரேட் கம்பெனிகள் எலக்டோரல் பாண்டை வாங்கி பல்லாயிரம் கோடிக்கு கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. ஏன் இதில் நட்டாவை உள்ள சேர்த்தாங்கன்னா, நீங்கள் எல்லா கட்சிக்கும் அதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் கொடுக்குற பணத்தை கட்சி தலைவர் அல்லது கட்சியினுடைய பொருளாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பேங்க்ல போட்டு பணமாக மாற்ற முடியும். அப்போ இந்த அம்மா வாங்கி கொடுத்த எலக்டோரல் பாண்டெல்லாம் அவர் தானே காசாக மாத்துறாரு. இப்போ இன்கேஸ் நீங்கள் செக்கு போடுறீங்கன்னா செக்கை கொண்டு போய் கொடுத்து மாத்துறாங்கன்னா யார் பேருக்கு போடப்பட்டது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. பிஜேபியுடைய தலைவருங்கிற முறையில் அதை பணமாக மாற்றி அவங்க கொடுத்த அந்த பாண்டை பணமாக்கினதுனால நட்டாவை பிடிங்க அப்படின்னு பிடிக்கிறாரு. இது ஒன்றாச்சா. அதை விட முக்கியம் கட்டீல் விஜயேந்திரா அண்ட் அதர்ஸ். ஏன்னா அங்கே கட்டீல் வந்து கிட்டத்தட்ட பேக் டு பேக் எம்பியாக இருந்திருக்கிறாரு, மூத்த தலைவர், முன்னாள் மாநில தலைவர். அவர் வந்து இங்கேருந்து அங்கே கோஆர்டினேட் பண்ணியிருக்காரு. மாநில தலைவராக அப்போ மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த முன்னாள் முதலமைச்சர் மகனும் கூட விஜயேந்திரா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் பவர் சென்டர்ஸாக இருந்து இங்கே மாநிலத்தில் போய், அதாவது நீ இவங்களே அவங்க இடி பேரை சொல்லி இங்கே மிரட்டி வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான கூட்டு களவாணிகளாக. இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, இப்படி ஒரு வழக்கை போட்டுட்டாங்க, ரைட்டு, இது இங்கே வருது. இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை இதே கணக்கை வச்சு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த ஸ்டேட் பிஜேபி மாநில தலைவர், ம மூத்த தலைவர், இன்னைக்கு அங்கேருந்து யாராவது ஒருத்தர் கேபினெட்டில் அல்லது இணையமைச்சராக இருக்காரு. இங்கே உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இதே மாதிரி ஒரு வழக்கை போட்டு நிர்மலா சீதாராமன் இப்போ ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிற எச் ராஜா, லண்டன் படிக்க போயிருக்கிற அண்ணாமலை, முன்னாள் தலைவராக அல்லது மத்திய இணையமைச்சராக இருக்க எல் முருகன், இவங்க எல்லாரோட சேர்த்து இங்கே இருக்க இடி அதிகாரிகள்னு சேர்த்து ஒரு வழக்கை போட்டா, இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டாக போட ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
பிஜேபி காலி ஆயிடும்.
பிஜேபிக்கு எதிராக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலையும் இப்படி போட்டா அது இன்னும் பெரிய லெவலுக்கு ஃபன்னாக போயிடும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இதில் என்ன அப்படின்னா, செக்ஷன் செவன்டீன், அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நீங்கள் வந்து ஊழல் ஒழிப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதில் செக்ஷன் செவன்டீன் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இப்போ அடுத்து ப்ரொசீஜர் போகும் நிர்மலா சீதாராமன் மீதான இந்த வழக்கு அப்படிங்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து பொது ஊழியராக இருக்கிறார், அது கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கலாம் இல்லை பாலிட்டிஷியனாக இருக்கலாம், பொது ஊழியராக இருக்காங்க அப்படின்னா பல நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, சிலர் உள்நோக்கத்தோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அதில் கடைசியில் உண்மை இருக்காது. இந்த மாதிரியான வழக்குகள்லாம் வந்துச்சுன்னா நீ எடுத்த உடனே விசாரணைன்னு போட்டு அதை பதிவு பண்ணி போகிறதுக்கு பதிலாக அதாவது அதை பதிவு பண்ணி விசாரணை செய்யலாமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அது அதுக்கான கம்பீட்டன்ட் அத்தாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இதர் கோர்ட்டாக இருக்கும், முதலமைச்சர்கள் இல்லை அமைச்சர்கள் மேலேனா இப்போ கவர்னர் சாங்ஷன் கொடுக்குறாரு இல்லையா, கவர்னர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கன்னு வர மாதிரி வேற அரசு அதிகாரிகள் அல்லது எம்எல்ஏக்கள் எம்பிக்களாக ஸ்பெஷலாக இருக்கும்போது வர்றது அப்படின்ற ப்ராசஸ் இருக்குது. அதில் அவங்க கொடுக்கலன்னா நம்ம கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டை கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வரலாம். இப்போ அந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் மீது இதை இதை விசாரிக்க இப்போ ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணணும். அவர் என்ன பண்ணணும்னா மூணு மாதம் டைம் எடுத்துக்கிட்டு இது தொடர்பாக பேசிக்காக யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அவர் நிர்மலா சீதாராமன் தரப்பு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், இடி ஆஃபீஸர்ஸும் மற்றவங்க இவங்களெல்லாம் சந்தித்து விசாரிச்சுட்டு இந்த கேஸை விசாரிக்கலாம் வேண்டாம், முகாந்திரம் இருக்கு இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்னா அந்த லோக்கல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மேஜிஸ்ட்ரேட்டு அதை ரெகுலராக இதில் முகாந்திரம் இருக்குது அப்படின்னா வழக்கை ப்ராப்பராக கேஸை ஃபைல் பண்ணி அவங்க டெய்லி வரணுமா இல்லை எப்போ ஹியரிங்கோ போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி அதை ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு மூணு மாதம் டைம் இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் இது உங்கள் வழக்கு நீங்கள் பார்த்துங்கன்னு பிஜேபி விடாது. ஏன்னா ஜேபி நட்டால தொடங்கி மாநில தலைவர்லேருந்து எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ இது மாட்டிக்கிட்டாங்கன்னா இந்த கேஸ்க்குள்ளே அவங்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போ ஆப்வியஸாக இது பிஜேபி எப்படி பார்க்கணும் அப்படின்னா பாஜக என்கிற கட்சியின் மீதான விஷயமா தான் பார்க்கணும். அவங்க எய்தர் திங்கக்கிழமையே கர்நாடகா உயர் நீதிமன்றம் அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நிச்சயமாக வழக்கை ஃபைல் பண்ணி இதுக்கு ஸ்டே வாங்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு தடை கூட வாங்க வாய்ப்பு இருக்குது. பட் அதை முடியாது, என்ன ப்ராசஸோ நீங்கள் பாருங்கள், இப்போ என்ன எதுக்கு பதறீங்கன்னு கேட்டுட்டாங்கன்னா அது வேற மாதிரி ஆயிரும். இது யாருக்கு பாசிட்டிவாக போச்சு அப்படின்னா கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தராமையா தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஏன்னா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவரின் மீது அவர் வந்து அங்கே மைசூரில் வீடு கட்டக்கூடிய ப்ராஜெக்ட், நம்ம ஹவுசிங் போர்டு வீட்டு வசதி வாரியம் இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கே மைசூருக்குள்ள டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட், அந்த கட்டடம் கட்டுற வேலையில் அவர் மனைவி சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்டை கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு. இது வந்த உடனே அவர் பதவி விலகணும் அப்படின்னாங்க. அந்த அந்த விசாரிக்கலாம் என்று கவர்னர் என்ன பண்றாரு, ஒருத்தர் பெட்டிஷன் போட்டதும் அதுக்கு பர்மிஷன் கொடுத்து போலீஸ் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை எதிர்த்து சித்தராமையா கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டு சொல்லிருச்சு இதுல முகாந்திரம் இருக்கு, அவர் பர்மிஷன் கொடுத்தது சரி, ஏன்னா கவர்னர் வந்து முதலமைச்சரை கேட்காம கேபினட்டை கேட்காம கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. உங்க மேலே குற்றச்சாட்டு இருக்கும்போது உங்களை கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு கோர்ட்டு சொல்லிருச்சு. பிஜேபி என்ன சொல்லுச்சுன்னா உங்க மேல எஃப்ஐஆர் வந்துருச்சு, நீங்க பதவி விலகணும்னு கேட்டுச்சு. இப்போ சித்தராமையா என்ன சொல்றாரு, உங்க கட்சியிலும் இந்த அம்மா மேல எஃப்ஐஆர் இருக்கு, அவங்கள பதவி விலக சொல்லுங்க, நான் விலகிறேன், அவங்கள விலக சொல் நான் விலகுகிறேன்னு அவர் இப்ப அவங்க சுட்ட தோசையை அப்படியே இப்படி திருப்பி போட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ செக்ஷன்ஸ்லாம் வெளியில் வந்துருச்சுன்னா எஃப்ஐஆர் பதிவு செய்து விட்டார்கள். நாட்டினுடைய நிதி அமைச்சரின் மீது எட்டாயிரம் கோடி ரூபாய் கார்பரேட் நிறுவனங்களை மிரட்டி பறிச்சிருக்காங்க அப்படிங்கிறது கேஸாக இருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எலிவேட் ஆகும்போது உள்ளபடியே ரொம்ப நீதிமன்றங்களில் ரொம்ப சுவாரஸ்யமாக இது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அட் the max இதை வந்து கண்டுக்காமல் போகிறதுக்கு பல நேரங்களில் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸில் இதெல்லாம் என்னங்க அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு போட்டுடலாம். இதில் இப்படி ஒரு கேஸ் பதிவு பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் தான் இதில் முழுக்க முழுக்க கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் பண்ண பண்ணாமல் விட்ட சில விஷயங்கள் தான் காரணம். அவங்க எலக்ட்ரல் பாண்ட் சீட்டிங்கிறத விட முடிச்சுட்டாங்க. சீட்டிங்னா யார் பண்ணா, யார் அதுக்கு பொறுப்பு, அவங்களுக்கு என்ன தண்டனை, அல்லது அவங்களுக்கு நீங்கள் என்ன பொறுப்பேற்க வைக்கிறதுக்கு நீங்கள் பேரை கூட இது கொண்டு போய் வைக்கலை, லெவல் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. அதனால் இப்போ ஆள் ஆளுக்கு இப்போ யார் இப்போ சீட்டிங் பண்ணா, சீட்டிங் நடந்தது உண்மைனா ஆள் யாருன்னு சொல்லணும் இல்லைங்கிற இடத்துக்கு அவங்க வராங்க. ஸோ அது நீதிமன்றங்கள் அதை எப்படி பார்க்குது, ஏன்னா வெவ்வேறு விதமான வியாக்கியானங்கள் கொடுப்பாங்க. பட் இது உள்ளபடியே ரொம்ப நகைப்புக்குரியதாக, இது லோக்கல் நம்ம ஆள் கடத்தலுக்கு ஒரு கேங் இருக்கும், அவங்க எல்லாம் திட்டம் போட்ட மாதிரி இருக்குங்கிறது இந்த இடத்துல வைரலாகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
மத்திய நிதியமைச்சர் அவங்க மேலே வந்து ஒரு தனிநபர் ஒருத்தர் வழக்கு போடுறாரு அப்படின்னா அந்த வழக்கை ஏழு மாதம் கிட்டத்தட்ட வந்து அவங்க எடுத்துக்கிட்டு தான் ஃபைல் பண்ணி இப்போ விசாரணைக்கே வருதுங்கிறத பார்க்குறோம்.
அது இந்தியன் லா சிஸ்டம் அந்த மாதிரியான உரிமைகளை கொடுத்துருக்கு. அது நம்ம லா சிஸ்டத்தில், இந்தியன் லீகல் சிஸ்டத்தில் சிஸ்டம்ங்கிறத தாண்டி ரியல் டைமில் அது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அதில் நிறைய ப்ளஸ் இருக்கும், நிறைய மைனஸ் இருக்கும். ரொம்ப லேட் ஆகும், எல்லாராலையும் டாப் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போக முடியாது, வழக்கறிஞர்கள் வைக்க முடியாது. இதில் இந்த மாதிரி நிறைய மைனஸ் இருக்குது. ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் நிறைய கோளாறு இருக்குது, எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இல்லை. இது எல்லாமும் இருந்தாலும் கூட ஒரு சாமானியன் நினச்சா போட்டு சூ பண்ணி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான். பட் இவருக்கு நல்ல பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த அமைப்பே வந்து நல்ல அவங்க ஆக்டிவிஸ்டாக இயங்குறாங்க, போகிறாங்க, லிபரல் அமைப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தாலும் கூட மூவ் பண்ண முடியும் அப்படின்னா மூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். இது இப்போ பல நேரங்களில் உயர்நீதிமன்றங்கள் இது வந்து ஃபேமஸ் ஆனு பெட்டிஷன் போட்டிருக்கீங்களான்னு தள்ளுபடி பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பட் ஸ்டில் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி அண்ணன்.